திருப்பூரை சேர்ந்த ஒரு நபர் அஹ், படிச்சு முடிச்சுட்டு ஒரு வாலிபன் வந்து சென்னையில் வந்து ஐடியில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவருக்கு வந்து அம்மா அப்பா வந்து திருப்பூர்ல இருக்கிறாங்க. அஹ் நல்லா சம்பாதிச்சு தன்னுடைய அம்மா அப்பா வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக வந்து வேலைக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நல்ல நல்ல அந்த குடும்பம் வந்து நல்ல சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் அவர் வேலை செஞ்ச ஆறு மாசத்துலேயே மாசத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அஹ் அதுக்கப்புறமா அவர் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே அவங்களுடைய அம்மாவுடைய மருத்துவ செலவுக்கே வந்து அதிகமாக வந்து செலவும் ஆச்சு. இப்படி ஒரு வருடங்கள் வந்து கடிந்த கடந்த பிறகு அஹ் திடீர்னு அவங்க அப்பா வந்து ஃபோன் பண்றாங்க. அம்மா வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்கப்பா, நீ உடனே வந்து கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஆறு மாசமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மாவை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படி திடீர்னு வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப வருத்தத்தோடையும் ரொம்ப சோகத்தோடையும் வந்து அந்த அந்த நபர் வந்து திருப்பூருக்கு வந்து பயணம் செய்றாரு. ஸோ அப்படி பயணம் செய்யும்போது அவர் அருகிலே வந்து ஒரு முஸ்லீம் பெண்மணி வந்து பயணம் செய்றாங்க. இப்படி கொஞ்ச தூரம் போனதுல உடனே அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவர் வந்து அம்மா அப்பா மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. அதுவும் அப்பா அம்மா மேல வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்காரு. இப்படி ஃபோன் வருது ஃபோன் வருது ஃபோன்ல வந்து அப்பா என்ன சொல்றாருன்னா அழுதுகிட்டே சொல்றாரு, அம்மா வந்து தவறிட்டாங்கப்பா, அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து ஃபோன்ல சொன்ன உடனே அவரால் த அவரால் அழுகையை வந்து கட்டுப்படுத்த முடியல. சுத்தி யாரு இருக்கிறாங்க, என்ன இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்ட் மைண்ட்ல வந்து ஏறவே இல்லை. அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஃபோன் வந்து கேட்ட உடனே வந்து அவர் அறியாமையே வந்து ரொம்ப கத்தி அழுதுட்டார். அவர் கத்தி அழுத உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து கொஞ்சம் ஷாக்கிங் ஆயிட்டாங்க. அவருக்கு அருகே இருக்கக்கூடிய பெண்மணிக்கு, முஸ்லீம் பெண்மணிக்கு, இந்த நபருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அவர் வரும்போதே வந்து ஏதோ சோகமாக தான் இருந்தார், திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, இவ்வளோ அவளை ஒரு ஆண் அவளை அவனை அவனை மீறி இந்த மாதிரி அழுகுறான்னா அவனுக்கு ஏதோ ஒரு இழப்பு இருந்திருக்கு போல அப்படின்னு சொல்லி அவங்க அந்த டைம்ல எதுவுமே கேட்கல. அவர் அழட்டும், அவரால் எவ்வளோ தூரம் அழ முடியுமோ அவர் அழட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கம்முன்னு இருந்துட்டாங்க. அவர் அழுது முடிச்ச பிறகு இந்த பெண்மணி கேட்டிருக்காங்க, ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி அழுதீங்க அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறமும் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண்மணி கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அந்த நபர் சொல்லியிருக்காரு, எங்கள் அம்மா வந்து தவறிட்டாங்க, எனக்கு ரொம்ப எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரால் எதுவுமே பேச முடியல, அழுதுகிட்டே வந்துட்டே இருந்திருக்காரு. இந்த பெண்மணி வந்து அவருக்கு வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்கள் இருக்குப்பா, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்குதான் செய்யும், எப்பவுமே எல்லாருமே நம்ம கூட வருவாங்கன்னு நினைக்கக்கூடாது, என்னுடைய கணவரும் இறந்து போயிட்டாரு, ஆனால் என் கண்ணுடைய இற கணவர் இறந்துட்டாருன்னு சொல்லி நான் உடஞ்சி போல, என்னுடைய வாழ்க்கையில் அடுத்து அடுத்த அடுத்த நோக்கி நான் பயணிக்கணும், வாழ்க்கையில் எல்லாருமே எப்பவுமே கூட வருவாங்கன்னு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே வராரு. அவரும் வந்து இதை வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. இவங்க என்ன இவ இந்த பெண்மணி வந்து என்ன சொன்னாலும் அதை ஒரு காதுல கேட்டுக்கிட்டும் கேட்காத மாதிரியும் வந்து அமைதியாகவே இருந்துட்டு வந்திருக்காரு. திருப்பூரும் வந்தாச்சு. திருப்பூர் வந்த உடனே இவர் தன்னுடைய லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இறங்கிட்டாரு. இறங்கி கொஞ்ச தூரம் போனவர் வந்து அதுக்கப்புறம் தான் யோசிச்சாரு, அந்த பெண்மணி நம்ம நம்ம அம்மா இறந்துட்டோம் சொன்னதுக்கப்புறம் இருந்து ரொம்ப நேரம் நம்ம கிட்ட வந்து பேசிட்டே இருந்திருக்காங்களே, அவங்கள்ட்ட நான் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, நம்ம போய் அதையாவது சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் தூரம் போன பிறகு அவருடைய மனசு உரு உறுத்திருக்கு. திரும்ப வந்து அந்த பெண்மணியை வந்து பார்த்திருக்காரு.
பார்த்துட்டு நான் அந்த பேசிட்டு திரும்பவும் கிளம்பும்போது திரும்ப அந்த பெண்மணிக்கிட்ட அவர் கேட்குறாரு, அம்மா நீங்கள் வந்து எங்கம்மா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து ஈரோடு போகணும்பா அப்படிங்கிறாரு. உங்கள் ஸ்டேஷன் தாண்டி தான் எவ்வளோ தூரம் வந்து அவங்க திருப்பூருக்கே வந்துட்டோமே, நீங்கள் ஈரோடு இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இல்லைப்பா உன்னை பார்த்த உடனே எனக்கு இறங்க தோணவே இல்லை, நீ அழுதுகிட்டே இருந்தியா, உனக்கு ஆதரவு உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, சரி நம்மளாவது இருப்போமே அப்படின்னு சொல்லி தான் நான் அங்கே இறங்காமல் இங்கே வரைக்கும் உன் கூடயே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி நீங்கள் திரும்பி போவீங்கம்மா அப்படின்னு கேட்கும். இல்லைப்பா அதுக்கு என்ன வண்டியா இல்லை, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, எதுலையா நான் போய்ப்பேன், நீ ஒழுங்காக வீட்டுக்கு போய் சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு நிமிஷம் கண் கலங்கிருச்சு. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையே வந்து அவர் கொஞ்சம் அந்த அவங்க அம்மாவுடைய எல்லா விஷயங்களும் முடிச்சு அம்மாவுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவர் ரிலாக்ஸ் ஆன பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் பெண்மணியை நான் வந்து சந்தித்தேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ பலரும் வந்து அந்த அந்த பி அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு தங்களுடைய பாராட்டுகளையும் இப்படி ஒரு இப்படி ஒரு செயலை செஞ்சதுக்காக எல்லாருமே வாழ்த்திக்கிட்டு வராங்க.
இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.